தயாரிக்கப்படக்கூடிய பொருட்கள் எல்லாமே எந்தெந்த நாடுகளுக்கு உற்பத்தி செய்யப்படுதுன்னா சீனா, வங்கதேசம் இந்த நாடுகளுக்கெல்லாம் உற்பத்தி செய்ய ஏற்றுமதி செய்யப்படுது. அடுத்து பின்னல் ஆடைகளின் நகரம், இந்த கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ பின்னல் ஆடைகளின் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். ஓகேவா? ஸோ இந்த இந்த லைனை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பளவில் பின்னல் ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறாங்க. அதிக அளவு பின்னல் ஆடைகளை ஏற்றுமதி செய்கிறது வந்து நம்ம திருப்பூர்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திரை சீலை, படுக்கை விரிப்பு, சமையலறை விரிப்பு, கழிவறை விரிப்பு, மேஜை விரிப்புகள், சுவர் அலங்காரம் போன்ற உள்நாட்டு தயாரிப்புகள் மற்றும் ஏற்றுமதியில முதலிடம் வகிக்கிறது நம்மளுடைய திருப்பூர் தான். அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவோட மொத்த மற்றும் சில்லறை ஆயத்த ஆடைகளுக்கான முக்கிய ஜவுளி சந்தையாக வந்து ஈரோடு மாவட்டம் இருக்கு. ஸோ திருப்பூர் அண்ட் ஈரோடு தான் மெயின் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து தோல் பொருட்கள். ஸோ இந்தியாவில் தோல் பொருள் ஏற்றுமதியில் முப்பது சதவீதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து தான் தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோல் பொருள் மற்றும் பதனிடும் தொழிற்சாலைகள்லாம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர், திண்டுக்கல், ஈரோடு இந்த மாவட்டங்கள்ல அமைஞ்சிருக்கு. ஸோ ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா பன்னாட்டு தோல் பொருட்கள் கண்காட்சி வந்து சென்னையில் வந்து நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கேட்கலாம், இந்த தோல் பொருட்கள் கண் கண்காட்சி எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை. அடுத்து மின்னணு சாதனங்கள், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்ங்கிறது வந்து எங்கே உற்பத்தி செய்யப்படுதுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய துறையாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பல பன்னாட்டு மற்றும் தெற்காசியாவின் மின்னணு சாதனங்கள் உற்பத்தி மையமாக வந்து நம்ம சென்னை வந்து தேர்ந்தெடுக்கப்படுது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து மின்னணு சாதனங்களை உற்பத்தி செய்கிறோம். அடுத்து வாகன உற்பத்தி, இந்த இந்த லைன் அப்படியே கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ ஆசியாவோட டெட்ராய்டு என்று அழைக்கப்படக்கூடிய சென்னையில தான் வந்து வாகன உதிரி பாகங்களுக்கான தயாரிப்புக்கான இடமா வந்து நம்ம சென்னை இருக்கு. அதனால தான் அது ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த உற்பத்தியில பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதமும் லாரிகளுக்கான உற்பத்தியில, அதாவது வாகன உதிரி பாகங்கள் உற்பத்தியில வந்து இருபத்தெட்டு சதவீதம், லாரிகளுக்கான உற்பத்தி பாகங்கள் அதில் வந்து பத்தொம்போது ச சதவீதமும், பயணியர் கார் மற்றும் இருசக்கர வாகன உற்பத்தியில் பதினெட்டு சதவீதமும் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து, அதுவும் சென்னையில இருந்து தான் வந்து உற்பத்தி செய்யப்படுது. அடுத்து சிமெண்ட் தொழிற்சாலை. சிமெண்ட் உற்பத்தியில நம்ம தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இடம் வந்து ஆந்திரா, ரெண்டாவது இடம் வந்து ராஜஸ்தான், மூன்றாவது இடம் தமிழ்நாடு. ஸோ கேட்கலாம், சிமெண்ட் உற்பத்தியில முதலிடம் வகிக்கக்கூடிய மாநிலம் ஆந்திரா, ரெண்டாவது ராஜஸ்தான், மூணாவது தான் நம்ம தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து பெரிய சிமெண்ட் உற்பத்தி நிறுவனங்கள்ல தம் மெயினாக வந்து நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ராம்கோ சிமெண்ட்டும் இந்திய சிமெண்ட்டும் இந்திய சிமெண்ட் இந்த ரெண்டு நிறுவனங்களும் வந்து டாப் டென் சிமெண்ட் உற்பத்தி நிறுவனத்துல ரெண்டு இடங்கள் வந்து பெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மொத்த சிமெண்ட் தொழிற்சாலைகளோட எண்ணிக்கையில இருபத்தோரு அலகோட தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்திலும் முப்பத்தஞ்சு அலகுடன் ஆந்திரா முதல் இடத்திலும் இருக்கு. ஸோ தொழிற்சாலைகள் அதிகமாக, சிமெண்ட் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறது ஃபர்ஸ்ட் இடம் வந்து ஆந்திரா, ரெண்டாவது இடம் வந்து இருபத்தோரு தொழிற்சாலைகளோட தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பட்டாசு. பட்டாசுனாலே நமக்கு தெரியும் சிவகாசி அப்படிங்கிறது. இங்கே பட்டாசு மட்டும் கிடையாது, அச்சு தொழிலும் பட்டாசு பொருள் தீப்பெட்டி உற்பத்திலையும் வந்து சிவகாசி நகரம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதனால தான் ஜவஹர்லால் நேரு வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லி சிவகாசியை அழைக்கார். இந்த கொஷினும் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் ரெண்டு விதமாக கிடை கேட்கலாம். குட்டி ஜப்பான் என்பது என்னன்னு கூட டைரக்டாக கேட்கலாம் சிவகாசி. பட் குட்டி ஜப்பான்னு சிவகாசி சிவகாசியை யார் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ ஏற்கனவே பார்த்ததான் இந்திய பட்டாசு உற்பத்தியில் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நான் சிவகாசியில் இருந்து மட்டும்தான் தயாரிக்கப்படுது. அதே மாதிரி அச்சுத்துறைகளில் வந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து சிவகாசியில இருந்து தான் பெறப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இது மட்டும் இல்லாம நிறைய தொழில்களும் இருக்கு. அதாவது மின் பொருட்கள் தயாரிப்புல அதுல வந்து மிகப்பெரிய ஒரு நிறுவனமா இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து பெல்லு. ஓகேவா? ஸோ இந்த பெல்லோட தொழிற்சாலை எங்க இருக்குன்னா திருச்சி மற்றும் ராணிப்பேட்டையில அமைஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட்னு சொல்லுவோம் இல்லையா, இதுதான் வந்து நம்ம உலக அளவுலேயே மிகப்பெரிய மின்பொருள் தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏற்கனவே பார்த்தோம், கரூர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசோட காகித தயாரிப்பு நிறுவனம் வந்து உலகிலேயே மிகப்பெரிய காகித தயாரிப்பு நிறுவனம். ஏற்கனவே பார்த்தோம், சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காத ஒரு காகித ஆலை அப்படின்னு பார்த்தோம். அது வந்து கரூர்ல அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்தியாவோட சிமெண்ட் உற்பத்தியில பார்த்தீங்கன்னா அரியலூர், விருதுநகர், கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த பகுதிகளில் இருந்து தான் வந்து அதிகமான நிறுவனங்கள் வந்து தயாரிப்பு நிறுவனங்களை கொண்டிருக்கிறதுனால தான் தமிழ்நாடு முதலிடத்துல உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சேலத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து செழிப்பான கனிம வளங்கள் வந்து இருக்கு. அதனாலதான் அங்க எஃகு உருக்கு ஆலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செயில் நிறுவனம் வந்து அங்க இருக்கு, எஃகு ஆலை. ஓகேவா, சேலத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து இந்தியாவுல மோட்டார் மற்றும் பம்புகளுக்கான தேவையில மூன்றுல இரண்டு பங்கை வழங்குறதுனால கோயம்புத்தூரை என்ன நகரம்னு சொல்றாங்கன்னா காற்றழுத்த விசை குழாய் நகரம், அதாவது பம்ப் சிட்டி அப்படின்னு அழைக்கிறாங்க. இதுவும் கேட்கலாம் எக்ஸாம்ல, இது வரைக்கும் கேட்டதில்ல. ஸோ இனி வரக்கூடிய எக்ஸாம்ல கேட்கலாம். காற்றழுத்த விசைக்குழாய் நகரம் என்று அழைக்கப்படுவது கோயம்புத்தூர். அப்புறம் தங்க ஆபரணம், மாவு அரைக்கும் இயந்திரங்கள், அப்புறம் வந்து வாகன உதிரி பாகங்கள் ஏற்றுமதியிலையும் கோயம்புத்தூர் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதுனால கோயம்புத்தூரோட மாவு அரைப்பானுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. மாவு அரைக்கும் இயந்திரத்திற்கு புவிசார் குறியீடு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ கா கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு ரெண்டு காற்றழுத்த விசைக்குழாயும் இன்னொன்று மாவு அரைக்கும் இயந்திரம். அடுத்து தூத்துக்குடி வந்து நம்ம தமிழ்நாட்டோட நுழைவாயில் அப்படின்னு அழைக்கப்படுதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து மாநிலத்துல வேதிப்பொருள் உற்பத்தியில தூத்துக்குடி தான் முதலிடம் வகிக்கிறதுன்னு சொல்றாங்க. வேதிப்பொருட்கள் உற்பத்தியில் தூத்துக்குடி முதலிடம் வகிக்கிறது. அதாவது உப்பு உற்பத்தியில முப்பது சதவீதம் வந்து தமிழ தமிழ்நாட்டில் தூத்துக்குடியிலேருந்து தான் போகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எழுபது சதவீதம் மாநிலத்தின் உப்பு உற்பத்தியில் எழுபது சதவீதம் தூத்துக்குடியில் உற்பத்தி ஆகுது. இந்திய அளவில் முப்பது சதவீதம், தமிழ்நாட்டு அளவில் எழுபது சதவீதம். ஓகேவா? சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் அப்படிங்கிறது எம்எஸ்எம்இடி டூ தௌசண்ட் சிக்ஸ் சட்டத்தின்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நிறுவனங்களை வந்து வகைப்படுத்திருக்காங்க. எது எது வந்து ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ், எது வந்து மீடியம் இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறத வகைப்படுத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களை தமிழ்நாட்டில் பதினஞ்சு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதத்தோட தேசிய அளவில் முதலிடம் இருக்கு. ஸோ இந்த பர்சன்டேஜோட இந்த மாதிரி அதாவது மைக்ரோ மினி மற்றும் மீடியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையான நிறுவனங்கள் வந்து அதிகமாக இருக்கக்கூடியது நம்ம தமிழ்நாட்டில் தான். ஃபிஃப்டீன் பாயிண்ட் ஜீரோ செவன் பர்சன்டேஜோட நம்ம தமிழ்நாடு தான் முதலிடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுலேயுமே six point eight nine lakh பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இவை எட்டாயிரம் வகையான பொருட்களை முப்பத்தி இரண்டாயிரம் கோடி முதலீட்டில் உற்பத்தி செய்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதிகமான முதலீடுல உற்பத்தி செய்யக்கூடியது நம்ம தமிழ்நாட்டில் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து அவ்வளோதான். சரி, இதை இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இதோட வந்து இவ்வளோ என்னென்ன தொழிற்சாலைகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ இதில் நான் எங்கெங்கே சொல்லியிருக்கேனோ அதே மாதிரி என்னென்ன நகரம்னு பேர் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஷின் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எப்படி இந்திய அளவில் நம்ம தொழிற்சாலைகள் பார்த்தோமோ அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவுலையும் தொழிற்சாலைகள் அது என்ன உற்பத்தி செய்து என்ன நகரம் என்று அழைக்கப்படுது, எந்த இடத்துல என்ன பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுது அப்படிங்கிறத தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க. இதெல்லாம் படிக்காமல் தயவு செஞ்சு போயிடாதீங்க. கண்டிப்பாக எக்கனாமிக்ஸ்லேருந்து கொஷின் கேட்கணும்னா இந்த மாதிரியான டாபிக்ஸ்லேருந்து தான் கான்சன்ட்ரேட் பண்ணி கேட்பாங்க. ஸோ இதே மாதிரி லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.